வெந்தயம் நம்ம எல்லார் வீட்டு அஞ்சரைப்பட்டிலையும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒன்று. சுகருக்கு மட்டும் இல்லை, எந்த வியாதிகளையும் வேரோடு அறுத்து எறிய ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்துக்கிட்டா மட்டும் போதும். சர்க்கரை நோயை கட்டுக்குள்ளே வச்சுக்கக்கூடிய சக்தி வெந்தயத்தில் இருக்குது. வெந்தயத்தில் நார்ச்சத்து மற்றும் இன்னும் பல ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா சர்க்கரையோட அளவு கட்டுக்குள்ளே இருக்கும். செரிமான பிரச்சனையால் அவஸ்தைப்படுறவங்க அந்த ஊற வச்ச வெந்தயத்தையும் அந்த தண்ணியையும் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்து விடுபட முடியும். கொழுப்பை குறைக்கக்கூடிய ஆற்றல் வெந்தயத்தில் இருக்கு. வெந்தயத்தில் விட்டமின் கே, விட்டமின் சி சத்துக்கள் நிறைவாக இருக்கு. இது உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய கருமையான வளையங்கள், கரைத்திட்டு இதை எல்லாத்தையும் வெளியேற்ற ஹெல்ப் பண்ணும். ஸோ ஊற வச்ச வெந்தயத்தை ரெகுலராக சாப்பிட்டு வரும்போது உங்களுடைய சருமம் பளபளக்க ஆரம்பிக்கும். அடுத்து உடல் எடையை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் ஊற வச்ச வெந்தயத்தில் இருக்கு. அடுத்து பெண்களுக்கு நல்ல அற்புதம் செய்யக்கூடிய ஆற்றல் வந்து வெந்தயத்தில் இருக்கு. பெண்களுக்கு மாதம் மாதம் வரக்கூடிய மாதவிடாய் பிரச்சனை, ஒரு சிலருக்கு மாதம் மாதம் வரக்கூடிய மாதவிடாய் ஒழுங்கா வந்துடும். ஆனால் அது மிகுந்த வலியையும் மன உளைச்சலையும் தரக்கூடியதா இருக்கும். அதனால மாதவிடாய் நாட்கள்ல நிறைய பெண்களுக்கு அடிவயிறு, தலைவலி, கை கால் வலிலாம் இருக்கும். அதனால மாதவிடாய் வர்றதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி இருந்து முடியாத வரைக்கும் ஊற வச்ச வெந்தயத்தையும் அந்த தண்ணியையும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரவே வராது.